மோடியை மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கிறது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம். அதன் காரணமாக ஒரு ஆளுங்கட்சியினுடைய முதலமைச்சரின் மீது வழக்கு தொடுப்பதற்கு ஒரு கவர்னர் அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆனால் நீதிமன்றம் உடனடியாக அதில் தலையிட்டு நாங்கள் சொல்லுகிற வரை அந்த வழக்கை தொடுத்து முதலமைச்சர் மீது நாங்கள் விசாரிக்க போறோம், அவரை கூப்பிட்டு ஸ்பெஷலாக விசாரிச்சு உண்மைகளை கண்டறிய போறோம் என்கிற எந்த மாதிரியான ப்ரொசீடிங்ஸையும் செய்யக்கூடாது என கர்நாடகாவினுடைய உயர் நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள வச்சிருக்கிற மாதிரியே அடுத்தடுத்து எதிர்கட்சியினுடைய முதலமைச்சர்கள், குறிப்பாக காங்கிரஸ் முதலமைச்சர்கள் எல்லாம் பிடிச்சி உள்ள போடலாமாங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. குறிப்பாக அமலாக்கத்துறை, சிபிஐ இவங்கெல்லாம் ரொம்ப ஆவேசமா இருக்கிறாங்க. நம்ம ஜிக்கு வேற மெஜாரிட்டி இல்லாம போயிடுச்சு, இவங்கெல்லாம் வெளியில விட்டு அதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற லெவலுக்கு பிஜேபி வந்துருச்சோ என்கிற ஒரு கேள்விதான் இருக்கிறது. Siddaramaiah தைரியமாக நீங்க முடிஞ்சதை செஞ்சுக்கங்க, சட்ட ரீதியாக உங்களை நான் சந்திக்கிறேன், என்னுடைய வெற்றியை நான் சட்ட ரீதியாக பெற்றுக்கொள்கிறேன் என நேரடியாக மோடிக்கு சவால் விட்டிருக்கிறார். அடுத்தடுத்த முதலமைச்சர்களை தூக்க பார்க்கிறதா பாஜக, அதுவும் எதிர்கட்சி முதலமைச்சர்களை, அதற்கு எத்தகைய சட்ட ரீதியான கொட்டை கொடுத்திருக்கிறது கர்நாடக உயர் நீதிமன்றம். இந்த விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வரவண எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி மிகப்பெரிய பலசாலி. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலில் வெற்றி பெறதில் அவர் வந்து எலெக்ஷன் வின்னிங் மிஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படியெல்லாம் கடந்த காலத்தில் மோடியினுடைய ஆதரவாளர்கள் அவரை பெரிய லெவலுக்கு புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அது ஒரு வகையில் தேர்தல் அது சார்ந்த விஷயங்கள்ல உண்மையாக கூட இருந்தது. ஆனால் மோடி எப்போ வீக்னஸை வெளியில காட்ட ஆரம்பிச்சார் அப்படின்னா, எதிர்கட்சிகளெல்லாம் மட்டும் பிடிச்சி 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 உள்ளே போடுறது இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் குற்றமே செய்யலை அப்படிங்கிறதுலாம் நமக்கு நம்ம அதுக்குள்ளேயே வரலை. சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்ஸை பிடிச்சி உள்ளே போடக்கூடிய என்கிற கல்ச்சர் அஃப்கோர்ஸ் எமர்ஜென்சி காலத்தில் இருந்திருந்திருக்கலாம். பட் அதை தாண்டி அதற்கு பிறகு அதுவும் கூட சிட்டிங் சிஎம் ஆட்சிகளை கலைக்கப்பட்ட பிறகு சிறைக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். மேபி அதில் ஒன்று ரெண்டு கூட நடந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் எமர்ஜென்சி இல்லாத காலகட்டத்தில் செய்தது மோடி. கெஜ்ரிவால் போனார், ஹேமந்த் சோரன் போனார், அடுத்தது பலர் மேலே கேஸை தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஹிமாச்சலில் ஆட்சியை கவக்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியான சூழலெல்லாம் இருந்தது. இந்த வகையில் Siddaramaiah, கர்நாடகானுடைய முதலமைச்சர் Siddaramaiah, ஏன்னா அவர் வந்து ஒரு மூத்த தலைவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். மூத்த தலைவருங்கிறத தாண்டி இருக்கிற முதலமைச்சர்கள்லேயே அவர் கொஞ்சம் நல்லா இப்போ டெல்லியிலெல்லாம் போய் அவர் ப்ரொடெஸ்ட் பண்ணார், எங்களுக்கு நிதி பத்தலைன்னுட்டு அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டு போய் வாங்க போராடுவோம்னுட்டு பிஜேபி மட்டும் போகலன்னு வச்சுக்கோங்க. கிளம்பி போய் டெல்லியில் டெல்லி செல்லோன்னு அங்கே போட்டு போராட்டம் பண்ணி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வர வச்சு, இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாரையும் வர வச்சு மிகப்பெரிய போராட்டம், கோஷம், இந்த ரேஞ்சுக்கெல்லாம் அவர் கொடுத்துட்டு இருந்தார். அவரோட ஒரு பழுத்த அரசியல்வாதி அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் அதை செஞ்சார். இப்போ என்னன்னா அவரின் மீது அவரின் மீது ஒரு ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, அவரும் அவருடைய மனைவியும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எம்யூடிஏ அப்படின்னுட்டு ஒரு விஷயம் இருக்குது. அங்கே வந்து அந்த எம்யூடிஏ அப்படின்னா அங்கே அர்பன் டெவலப்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயம். உங்கள் சென்னை அங்கே இங்கே நம்ம வந்து சென்னை புறநகர் வளர்ச்சி குழுமம் இந்த மாதிரிலாம் நம்ம குழுமம் வச்சுருக்கோம் இல்லையா. அங்கே அதே போல் உள்ளுக்குள்ளே கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக சிட்டிக்குள்ளே ஒரு ஸ்கீ ஸ்கீமை கொண்டு வராங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் மியூடா ஸ்கீம் அப்படிங்கிறது, எம்யூடிஏ. அதை நீங்கள் எலாபரேட்டாக விரிச்சிங்க அப்படின்னா அது வேற ஒரு அர்த்தம் வரும். அந்த மியூடா ஸ்கேமில் ஸ்கீமில் ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட்டுக்கு வராங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த திட்டம் அப்படிங்கிறது அதற்கு முன்பாக இருந்த காங்கிரஸ் இப்போ தான் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளை கடந்திருக்கு, ஒன்றரை ரெண்டு ஆண்டுகள் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி அங்கே கவர்மெண்ட்டாக இருந்தது பிஜேபி அரசு, பசவராஜ் பொம்மை இருந்தார். அந்த காலகட்டத்திலேயே உருவாக்கி கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் அதுங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. ஏன்னா இப்போ இவங்க எல்லாம் சொல்கிறாங்களே, நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா காங்கிரஸ் காலத்துலங்க ப சிதம்பரம் நிதியமைச்சராக இருந்த போதுங்க, இடியில் ஏங்க எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ப சிதம்பரம் நிதியமைச்சராக இருந்த போதும்பாங்க. லேட்டரல் என்ட்ரின்னுட்டு அதிகாரிகளை பூரா ஆர்எஸ்எஸ் காரங்களா பிடிச்சி ஐஏஎஸ்க்கே பதவி கொடுக்காம வேண்டப்பட்ட ஆளாக பிடிச்சி, அதுவும் ரிசர்வேஷனே இல்லாத நம்ம இடபிள்யூஎஸ் கோட்டா இருக்காங்க இல்லையா, இடபிள்யூஎஸ் கூட அவங்க கிடையாது, ரிசர்வேஷனே இல்லாத முற்பட்ட ஆதிக்க ஜாதிகளை ஏங்க எடுத்து போடுறீங்கன்னா லேட்ரல் என்ட்ரிங்க, அது ரெண்டாயிரத்தி அஞ்சில் வீரப்ப மொய்லிங்க அப்படிம்பாங்க. பங்களாதேஷோட இங்கே இந்த அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அது அப்பயே இந்திரா காந்திங்க, அது இலங்கை, அது இந்த நேரு பண்ணதுங்க, இந்த ரேஞ்சுக்கு பேசுவாங்க இல்லையா. இப்போ நம்ம எங்கன்னா இங்கே ஒரு ஊழல் நடத்திருக்கு, நீங்கள் முதலமைச்சரை பிடிக்கிறீங்க, அதில் கான்ட்ராக்ட் வந்து முதலமைச்சருடைய மனைவி அவங்களுடைய நிறுவனங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ஊழல் குற்றச்சாட்டை கிளப்புறாங்க. ஆனால் அந்த ஸ்கீம் இப்போ ஆரம்பிக்கப்பட்டது. நீங்கள் சொல்கிற லாஜிக் படி பார்த்தா உங்களுடைய பசவராஜ் பொம்மை, உங்களுடைய எடியூரப்பா, இவங்கெல்லாம் அமைச்சர்களாக இருந்த, இவர்களெல்லாம் முதலமைச்சர்களாக இருந்த அந்த காலகட்டத்தில் தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது, ரைட்டா? இப்போ இங்கே ஒரு பாயிண்ட்டை வச்சுப்போம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சித்தராமையாவின் மீது விசாரிக்க வேண்டும் அப்படின்னு போய் ரெண்டு பெட்டிஷனர்ஸ், இங்கே நமக்கு கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா சுப்பிரமணிய சாமி போய் விசாரிக்கணும்னு இது கேட்டார் இல்லையா. ஏன்னா நீங்கள் ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்களாக இருக்கிறவர்கள், முன்னாள் சட்டமன்ற முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் இருக்கிறவர்கள், இன்றைய முதலமைச்சர்கள், இவங்க மேலே எதிர்கட்சி தலைவர் மேலெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னா கவர்னர் பர்மிஷன் கொடுக்கணும், சாங்ஷன் கொடுக்கணும்னு சில வழக்குகள் இருக்குது, ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம். அது அப்போ ஜெயலலிதா காலத்துலேருந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஜ சென்னாரெட்டி அவர்கள் தான் மேயர் ஜெயலலிதா கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். அப்படியான ஸ்பேஸ் எல்லாம் இருக்குது. சென்னாரெட்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதே கொடுத்தாரு ஆச்சுங்களா. அந்த மாதிரி இப்போ இதில் நீங்கள் போய் உடனடியாக வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னுட்டு கவர்னராக இருக்கக்கூடிய அங்கே கர்நாடகாவினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய தாவர்சந்த் கெலாட் அப்படிங்கிறவர் சாங்ஷனை கொடுத்துட்டார். இப்போ என்னன்னா, சீஃப் மினிஸ்டரை ஊழல் வழக்கில் விசாரிப்பதற்கு மாநில அரசு ஆப்வியஸாக முடியாது, எனவே சிபிஐ வர வேண்டும், இடி வர வேண்டும், இந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக அந்த பெட்டிஷனர்ஸ் கேட்டதே அதான் கேட்டாங்க. ஏன்னா லோக்கல் போலீஸ் எப்படிங்க சீஃப் மினிஸ்டர் விசாரிக்க முடியும்? அவர் I think அங்கே உள்துறை அவர்கிட்ட இருக்கான்னு தெரியல, பட் அவர் முதலமைச்சர் போது எப்படி விசாரிக்க முடியுங்கிற வந்து வந்த உடனே தாவர்சந்த் கெலாட் கொடுத்தாரு. கர்நாடக அரசியலில் மிகப்பெரிய புயல் அடிக்க தொடங்கியது. ஏன்னா டி கே சிவகுமார் உடனடியாக பிரஸ் மீட், எங்களுடைய சீஃப் மினிஸ்டரை உங்களால் தொட முடியாது, நாங்கள் இதை வந்து சட்ட ரீதியான சட்ட விரோதமான ஒரு ஆர்டர், இந்த சாங்ஷனை உங்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த சாங்ஷனுக்கு பரிந்துரையை உங்களுக்கு மாநில அரசு, யாரு நாங்கள் எங்களுடைய கேபினெட் பண்ணாத போது நீங்கள் அதை கொடுக்கவே முடியாது ஒன்று.
ரெண்டாவது, இது சட்ட ரீதியாக இதில் கவர்னருக்கு அந்த அதிகாரமே கிடையாது அப்படின்னு ஒரு கிளைம் எடுத்தாங்க. மூணாவது, மோடி சொல்கிறாருன்னு நீங்கள் இதை பண்ணுறீங்க, உங்களோட பாஸ் மோடி சொன்னாருன்னும் போது நம்ம க கவர்னர் பண்ணி தான் ஆகணும், அவர் முடியாதுன்னெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? சொல்லிட்டு கவர்னராக இருக்க முடியுமா? ஸோ நீங்கள் பண்ணுறீங்க, நாங்கள் இதை சட்ட ரீதியாக சந்திப்போம், நான் எங்கள் முதலமைச்சரோடு இருக்கிறேன், ஒட்டுமொத்த கேபினட்டும் அங்கே இங்கே கர்நாடகாவில் எம்எல்சியும் உண்டு, சட்ட மேலவையும் உண்டு, எங்களுடைய எம்எல்சிஸும் எம்எல்ஏஸும் எம்பிஸும் ஒட்டுமொத்த கர்நாடகமும் எங்கள் முதலமைச்சரின் பின்னால் இருக்கிறது, நீங்கள் முடிஞ்சதை செய்யுங்க, நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்போம் அப்படின்னு ஒரு ஆவேசமான பிரஸ் மீட் DK Shivakumar துணை முதலமைச்சர் கொடுக்குறாரு. அடுத்து சித்தராமையாவே செய்தியாளர்களை சந்திக்கிறார். வாங்க நீங்க பார்த்துக்கலாம், நாங்கள் சேலஞ்ச் பண்றோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இந்த சூழலில் தான் கவர்னர் அவர் கொடுத்தது சரி தப்பு அப்படிங்கிற விஷயம், அதுக்கு எதிராக சித்தராமையா அவர்கள், கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சித்தராமையா கர்நாடகா ஹைகோர்ட்ல போய் வழக்கை தொடுக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் நடக்க வேண்டிய வாத பிரதிவாதங்கள், இந்தியாவினுடைய ரெண்டு பெஸ்ட் பிரெயின்ஸ், ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் பேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் தான் எப்பயுமே அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த ரெண்டு பேரும் ஹைகோர்ட்டுக்கே வந்துட்டாங்க. ஏன்னா சீஃப் மினிஸ்டர் சம்மந்தப்பட்ட வழக்கு, டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி இப்போ அடுத்து தெலுங்கானால இருந்து ராஜ்யசபாவுக்கு காங்கிரசினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ள டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, ஏன்னா அவர் அவர் தான் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ப்ராசஸ் இருக்குது, அது ஒரு சைடு வச்சுக்கோங்க. அவர் ஏற்கனவே ஹிமாச்சல்லேருந்து தேர்ந்தெடுக்கணும், காங்கிரஸ்காரங்க மாற்றி பிஜேபிக்கு ஓட்டு போட்டு அவரை தோற்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தனி செய்தி. அந்த டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த வழக்கறிஞர், முன்னாள் அமைச்சராக இருந்தவர். அவர் ஒரு பக்கம். இந்த பக்கம் நம்ம துஷார் மேத்தாஜி இருக்கார் இல்லையா, யார் இடிக்கும் சிபிஐக்கும் அவங்க என்ன தப்பு பண்ணாலும் வக்காலத்து வாங்குவதற்காகவே இந்திய அரசினுடைய சாலிசிட்டர் ஜெனரலாக இருக்கக்கூடிய துஷார் மேத்தா அவர்கள் ரெண்டு பேரும் கர்நாடகா கிளம்பி வந்து ஒரே எப்படி ஒரே ஃப்ளைட்டில் தான் வந்திருப்பாங்க, ஏறி வந்து அன்னைக்கு அவ்வளோ பெரிய ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப போகுது. கோர்ட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்கன்னு பேச விடுது. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்பெஷல் முழுக்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம கோர்ட்டினுடைய ஆர்டருக்குள்ளே வரலாம். நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் அப்படின்னு டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி தன்னுடைய வாதங்களை எடுத்து வைக்கிறார். என்ன அப்படின்னா, சித்தராமையாவுக்கு கவர்னர் முடிவெடுக்கிறார். முடிவெடுக்கிறார் அப்படின்னா அவர் தன்னுடைய மனதை அதில் ப்ராப்பராக செலுத்தி என்ன காரணத்துக்காக நான் இதுக்கு சாங்ஷன் கொடுக்குறேன், இதில் முகாந்திரம் இருக்குன்னு நான் எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டிய தேவை வருது. அதில் முகாந்திரம்னு அவருக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை, குற்றச்சாட்டு தான் கொடுக்கப்படுது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் இதுக்கு சாங்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சித்தராமையா தலைமையிலான கேபினெட் ஒன்று கூடி ஒரு டெசிஷன் எடுத்து கவர்னருக்கு பரிந்துரை செய்கிறது. ஊழல் வழக்குகள் அல்லது அதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு, இதில் கேபினெட் சொல்வதற்கு மாற்றாக கவர்னருக்கு போவதற்கான அதிகாரம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. கேபினெட் ரெக்கமெண்ட் பண்ணதை உடனடியாக போடாமல் நீங்கள் தள்ளி வேணா போடலாமே தவிர அதுக்கு எதிர்முறையில் இன்னொரு ஆளை நான் அப்பாயின்ட் பண்ணுவேன், நீங்கள் ஏற்குமாறா அப்பாயின்ட் பண்ண முடியாது.
எப்படி ஒரு அப்பாயின்மெண்ட்டே உங்களால் பண்ண முடியாதோ அதே போல் பதவி நீக்கமும் உங்களால் பண்ண முடியாது. ரெண்டு இந்த விஷயங்கள், அதாவது கமிஷன் ஒமிஷன் இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே பண்ண முடியாது. டிஸ்கிரிஷனரி கவர்னருக்கு கிடையாது. கேபினெட் சொன்னதுக்கு மாறாக உங்களால் நடந்து கொள்ள முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பில்லை வந்து கேபினெட் இதை வச்சு பண்ணி சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. அவர் அதை திருப்பி ஒரு முறை தான் அனுப்பலாம். ரெண்டாவது டைம் கேபினெட் கொடுத்துச்சுன்னா அவர் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். நிராகரிக்கிறேன்னு செகண்ட் டைம் சொல்லுவதற்கு இந்த நாட்டில் எவ்வளோ பெரிய கவர்னராக இருந்தாலும் அவருக்கு அதிகாரம் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணலாம், ரிஜெக்ட் பண்ணலாம். அது ரிஜெக்ஷனாகவும் இருக்கலாம், ரிஜெக்ட் பண்ணாலே ரிட்டர்ன் போயிடும். ஆனால் அவங்க திரும்ப அனுப்புனா you are binding with the decision of the state cabinet. அந்த மாதிரி நீங்கள் அதை திருப்ப அனுப்பியிருக்கலாம். ஆனால் அதை தான் அதுக்கு மாறாக நீங்கள் வேற ஒரு விஷயத்த பர்மிஷனை கொடுக்குறேன்னு கொடுக்குறீங்க. இதுக்கு முதல்ல உங்களுக்கு அதிகாரம் இருக்கான்னு டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி கொண்டு வராரு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்னர் வந்து டீட்டெயில்டு காம்ப்ரஹென்சிவ் இது வந்து சீஃப் செக்ரட்டரி சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. அதை கேபினெட் விவாதிச்சு அதை அதை குறித்த விஷயங்கள் லீகல் அஃபர்மேஷன் எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு போய் கவர்னருக்கு கொடுத்தாச்சு. இதை கொடுத்த பிறகு நீங்கள் டீட்டெயில்டாக அதை படித்து பார்த்து உங்கள் மனசை அதில் செலுத்தி உங்கள் அறிவை அதில் புகுத்தி நீங்கள் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த ஆப்ரஹாம் அப்படிங்கிறவர் கேட்ட அந்த கேள்வி இதுக்கு நீங்கள் உத்தரவு கொடுக்குறீங்க அப்படின்னும் போது இது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு குறிப்பிடுறாரு. கவர்னர் கூடுதலாக இதில் சம்மந்தப்பட்ட மற்ற பெட்டிஷனர்ஸ் மொத்தம் ரெண்டு மூணு பேர் வந்து அதில் பெட்டிஷன் போடுறாங்க. அவங்கள இவங்க வந்து உடனடியாக இவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், இந்த இந்த செக்ரட்டரி வரணும், கவர்னர் இது முதலமைச்சருடைய மனைவி முன்னாடி வந்து ஆஜராகணும், இந்த மாதிரிலாம் கவர்னர் சம்மன் கொடுக்குறாரு. அதிகாரிகள் நீங்கள் உடனடியாக வந்து உங்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டுக்கு என்னை சந்திச்சு பதில் சொல்லுங்கன்னு கவர்னர் கூப்பிட்றாரு. கவர்னர் ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சியோ இன்வெஸ்டிகேட்டிங் அத்தாரிட்டியோ கிடையாது அப்படிங்கிறத நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். நீங்கள் விசாரணை அமைப்பும் கிடையாது, குவாசி ஜுடிஷியல் நீதித்துறையினுடைய ஒரு இதாக உங்களுக்கு அங்கே அதிகாரமும் கிடையாது. கூப்பிட்டு என்னன்னு விளக்கம் வேணா கேட்கலாமே தவிர சம்மன் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸ்பிளனேட்டரி நோட் கொடுக்கணுங்கிறதெல்லாம் எந்த லெவலுக்கு போகுது? அப்போ அந்த இடத்துல நீதித்துறையினுடைய ஒரு நீதிபதியாகவே நீங்கள் செயல்பட விரும்புகிறீங்களா அப்படிங்கிற கேள்வியும் அவர் எழுப்புறார். இந்த ப்ராசஸ் ஒரு பக்கம், இதுதான் அபிஷேக் மனு சிங்வி அடக்கிய பாயிண்ட். அந்த பக்கம் துஷார் மேத்தா கவர்னர், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னருக்காக ஆஜரானது துஷார் மேத்தா சாலிசிட்டர் ஜெனரல். அவர் சொல்கிறாரு, ஹைகோர்ட்டில் எந்த அப்ளிகேஷனும் இன்னைக்கு கவர்னருடைய டேபிளில் பெண்டிங் இல்லை, இந்த சாங்ஷனுக்கு எதுவும் இல்லை, வந்துச்சு வர்றதை அவர் கிளியர் பண்ணுறாரு, இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டிகேட்டே நடக்கக்கூடாது அப்படின்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அவங்க தரப்பின்படி அவருக்கு அவருக்கு தான் ஒன்றும் பண்ணலைன்னா அவர் நீ நிரபராதி நிரூபிக்கட்டுமே, விசாரணையை சந்திப்பதற்கு முதலமைச்சருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி துஷார் மேத்தா சில பாயிண்ட்ஸுகளை கொண்டு வராரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு தான் இன்வெஸ்டிகேஷன் கொடுக்க முடியுமே தவிர கவர்னருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டையர்லி ப்ரைவேட் பர்சன் கொடுத்ததுக்காக மட்டும் கொடுக்கல, போலீஸ்க்கு சாங்ஷன் கொடுக்கறதான் அதுக்கான அதிகாரம் அவருக்கு இருக்குங்கிறதுனால தான் அவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இப்போ என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இந்த இடத்தில் நீதிபதி நீதிபதிகள் அப்ராப்ரியேட்டாக ரெண்டு தரப்பையும் கேட்டுட்டு, அதாவது அபிஷேக் மனு சிங்வியும் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வியும் துஷார் மேத்தாவையும் கேட்டுவிட்டு உடனடியாக ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். இந்த இடைக்கால உத்தரவு சொல்லுகிறது, மறு உத்தரவை எங்களிடமிருந்து வரும் வரை, அதாவது Siddaramaiah மீது வழக்கு போட்டது செல்லுமா செல்லாதா, அவர் ஊழல் ப ஊழல் பண்ணாரா இல்லையாங்கிறது அப்புறம், அது போட்ட பெட்டிஷன் அதுக்கு கவர்னர் பர்மிஷன் கொடுத்தாருன்னு விசாரிக்கிறதுக்கு நாளைக்கு நாலு போலீஸ் கிளம்பணும், இதை நாங்கள் அப்படியே நிறுத்துங்கன்னு ஹோல்டு பண்ணுறோம் ஒன்று. ரெண்டாவது, ஏன்னா இந்த ஊழலை விசாரிக்க சொல்லி கவர்னர் பர்மிஷன் கொடுத்தார் இல்லையா, கொடுக்கறதுக்கு கவர்னருக்கு அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அப்படின்னும் போது இதை முடிவு பண்ணாமல் கொடுத்ததே சட்ட ரீதியாக செல்லுமா செல்லாதான்னு பார்க்காம அதன் அடிப்படையில் விசாரணையை நாம் நடத்துவது ஏற்கத்தக்கது அல்ல. எனவே இந்த வழக்கு, அதாவது ஊழல் வழக்கு, ஊழல் முறைகேடு, அதை விட அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கு என்பது முதலமைச்சர் Siddaramaiah மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு, அதனுடைய விசாரணை இதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருப்பதற்கு அடுத்த கட்டமாக அதில் மூவ் பண்ணி ப்ரொசீட் பண்ணி ரெண்டு தரப்பையும் வர வச்சு வாத பிரதிவாதம் தொடங்குவதற்கு இல்லை அஃபிடவிட் ஃபைல் பண்ணுவதற்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இதை தான் இந்த ஹிந்துவோட ஹெட்லைன்ஸை பார்க்குறோம். MUDA scam, Karnataka high court direct special court to defer proceedings on complaints against chief minister Siddaramaiah. கவர்னருடைய ஒப்புதலுக்கு பிறகு தன்னுடைய வழக்கு விசாரணை ஆரம்பிக்க எந்த தடையும் இல்லை என கர்நாடகாவினுடைய சிறப்பு நீதிமன்றம் முதலமைச்சர் Siddaramaiah வுக்கு எதிராக வழக்கை விசாரணையை தொடங்கலாம் என்று இருந்தால் அதை தொடங்குவதற்கு நாங்கள் தற்போதைக்கு இடைக்காலமாக அதை நிறுத்தி வைக்க உத்தரவிடுகிறோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக எம்பி எம்எல்ஏஸ்க்கான அந்த இதில் தான் கேசஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, இந்த மியூடா அப்படிங்கிறதுக்கு அதான் ஃபுல் ஃபார்மு. மைசூர் நகரம், இங்கே நம்மக்கிட்ட வந்து சிங்கார சென்னை அப்படின்லாம் இங்கே ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க இல்லையா? அதே போல் இந்த இந்த ஸ்கீம்ஸ், பல ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீம்ஸ் அப்படின்னு மோடி கொண்டு வந்ததில் சென்னைக்கெல்லாம் போட்டு அதில் ஊழல் நடந்துச்சு அப்படின்லாம் பல இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்திலே உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி மைசூரில் அங்கே அர்பன் அப்படின்னும் போது அங்கே நகர நகர வளர்ப்பதற்கு அதற்கான ஃபண்டில் முறையீடு அப்படிங்கிறது தான் அடிப்படையான ஒரு சார்ஜ். இதில் க தன்னுடைய பவரை பயன்படுத்தி தன்னுடைய மனைவியுடைய நிறுவனத்துக்கே இவர் வாங்கி கொடுத்து விட்டார். எனவே அவரை விசாரிக்கணும், அவர் மனைவியும் விசாரிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேர் போட்ட பெட்டிஷனுடைய நீட்சியாக தான் இவ்வளவு நடந்திருக்கிறது. ஆனால் ஒரு கவர்னர் நேரடியாக முதலமைச்சருக்கு கொடுக்கிறார் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த பிஜேபியினுடைய முன்னாள் முதலமைச்சர்களின் மீதும் இதே இது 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 சார்ந்த பல இதில் இன்னமும் வழக்குகள் கவர்னர்கிட்ட பெண்டிங் இருக்கு. ஏன் அவங்களுக்கு அவர் சாங்ஷன் கொடுக்கல?
கொடுத்துட்டு நீங்கள் தான் நேர்மையானவர், நிரூபித்து வெளியே வாருங்கள்னு இந்த இன்னைக்கு வந்து பேசுறாரு இல்லையா துஷார் மேத்தா, இவர் அங்கே பேசுவாரா? பிஜேபியினுடைய முன்னாள் முதலமைச்சர்களுக்கு பர்மிஷன் கொடுக்க எது இவருக்கு தடுக்கிறது? அவர்கள் பாஜக காரர்கள், உங்க பாஸ் அவருடைய அடுத்த கட்டத்தில் இருக்கிறவர்கள் என்கிற பயமா என்கிற கேள்வியை மரியாதைக்குரிய கர்நாடகாவினுடைய கவர்னர் தாவர்சந்த் கெலாட் அவர்களுக்கு நாம் வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நிதித்துறை சரியான நேரத்தில் உள்ளே புகுந்து தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி இருக்கிறது. ஸோ ஒரு மிகப்பெரிய கொஷின், அதுக்கான விடை அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டங்களில் லீகலாக நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாத பிரதிவாதங்கள் அனல் பறக்கக்கூடியதாக அடுத்தடுத்த நிலைகளில் இருக்கும். அப்படிப்பட்ட நீதிமன்ற அப்டேட்ஸை நம்ம தொடர்ந்து தமிழ் குரலில் பகிர்ந்துக்கலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.